தூத்துக்குடி மட்டக்கடை பகுதியை சேர்ந்தவர்தான் பிரபல தொழிலதிபரான பால பொய்சொல்லான். இவர் பாஜகவுடைய வர்த்தக அணி மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. இருப்பினும் அதே பகுதியை சேர்ந்த கிரேஷ் என்ற பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். தற்போது அந்த பெண்ணுக்கும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில்தான் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில நாட்களாகவே இரண்டாம் தாரத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார் பொய் சொல்லான். இந்த நிலையில்தான் பொய் சொல்லானின் இரண்டாவது மனைவியான கிரேஸுக்கு அதே பகுதியில் குழந்தை மனைவியுடன் வாழ்ந்து வந்த அந்தோணிசாமி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாளடைவில் இந்த பழக்கமானது இருவருக்குள்ளும் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் வந்திருக்கிறார்கள். இதனை கேள்விப்பட்ட பொய் சொல்லான் தன்னுடைய இரண்டாவது மனைவியை கண்டித்தும் இருக்கிறார். ஆனால் அவரோ இதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்காமல் அந்தோணிசாமியுடன் தன்னுடைய உறவை தொடர்ந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த பொய் சொல்லான் அடியாட்களை தன்னுடன் அழைத்துச் சென்று நேராக மனைவியான கிரேஷ் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கு தான் கொடுத்த சொத்துக்களையும் நகைகளையும் பணத்தையும் திரும்ப தருமாறு கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை அந்தோணிசாமியிடம் கிரேஷ் சொல்லியிருக்கிறார். அவர் கொடுத்த ஐடியாவின்படி உடனடியாக கிரேஷ் காவல் நிலையம் சென்று தன்னுடைய கணவர் தன்னை கொலை செய்ய முயன்றதாக வழக்கு தொடர்ந்திருக்கிறார். போலீசாரும் உடனடியாக புகார் அளித்ததை தொடர்ந்து போலீசாரும் உடனடியாக பொய் சொல்லானை கைது செய்திருக்கிறார்கள். தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கக்கூடிய பொய் சொல்லான் இதற்கெல்லாம் மூளையாக செயல்பட்ட தனக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்தோணிசாமியை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். இதனால் அந்தோணிசாமியை கொலை செய்ய அவர் கூலிப்படையை அருகில் இருக்கும் விருதுநகரிலிருந்து இறக்கியிருக்கிறார். தூத்துக்குடி வந்த அந்த கூலிப்படையினர் நேராக அருகில் இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்புக்கு சென்று நல்ல போதை ஏற்றிவிட்டு, தாங்கள் யார் தெரியுமா? தாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கிறோம் தெரியுமா? நாங்கள் அந்தோணிசாமியை போடுவதற்காக வந்திருக்கிறோம். நாங்கள் கூலிப்படையை சேர்ந்தவர் என கெத்தாக சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். இதனை உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போ இந்த த இந்த கூலிப்படைகள் வந்திருப்பதை அறிந்த போலீசார் உடனடியாக மட்டைக்கடை பகுதியில் உள்ள பொய் சொல்லானுக்கு சொந்தமான இடங்களில் சோதனையிட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ஆறு பேரையும் அவர்கள் அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் அவரிடம் இருந்த வாள், கத்தி போன்ற ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் விருதுநகரை சேர்ந்த கூலிப்படையான ராஜா, முத்தழகு, விஜய், வல்லரசு, சந்தனபாண்டி, சக்திவேல் என்பதும் தெரியவந்தது. இந்த ஆறு பேரும் கூலிப்படையாக செயல்பட்டு அந்தோணிசாமியை கொலை செய்ய சமயம் பார்த்து காத்திருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவர்களிடம் தற்போது தீவிரமான மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இவர்கள் ஆறு பேரும் போலீசாரிடம் சிக்கியதை அறிந்த பொய் சொல்லான் தற்போது தலைமறைவாக உள்ளார். அவரையும் தற்போது போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.